சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வரும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு கிரக சஞ்சார அடிப்படையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள், அதாவது பண வரவு ஏற்படும் நாட்களை பற்றி இந்த காணொலியில் கூறலாம் என்று இருக்கிறேன். அதன் அடிப்படையில் முதலாவதாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ராசி மண்டலத்தில் முதன் முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த தேதிகளில் பணம் புழக்கம் அதிகரிக்கும் அல்லது பணவரவு ஏற்படும் நாட்களாக குறித்து இந்த காணொலியில் கூற உள்ளேன். அதன் அடிப்படையில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதினாலு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தொன்பது, முப்பத்தோரு தேதிகளில் நல்லபடியாக பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு கிரக சஞ்சாரம் அமைப்பாக இருக்கிறது. அதனால் பண வருவாய் ஈட்டும் செயலில் அதிகமாக ஈடுபட்டு பண வருவாயை பெருக்கிக் கொள்ளலாம் என்று இந்த தேதிகளில் பணப்பெருக்கம் அதிகரிக்கும். அதன் அடிப்படையில் தகுந்த வேலைகளை, முதலீடுகளை, லாபங்களை பெருக்கி இந்த தேதிகளை கையாளலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதன் அடிப்படையில் இந்த காணொலியில் அடுத்து வரும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி பணம் வரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்பதை கூற உள்ளேன். நன்றி, வணக்கம்.